எந்த செய்தியை கேட்கக்கூடாதோ அதை நான் கடையில் கேள்விப்பட்டேன் மனசு விஜயகாந்த் அவர்கள் நல்ல நடிகர் மட்டும் இல்லை நல்ல மனிதர் நானும் அவர் கூட நிறைய படம் ஆய் பண்ணியிருக்கேன் நல்ல இனிமையாக பழகுவார் என்கிட்ட மட்டும் இல்லை டெக்னீஷன் முதற்கொண்டு அவ்வளோதான் அழகாக பழகுவார் சாப்பிடும்போது கூட ஒரே சமத்துவமா எல்லாரும் போது நடிகர் சங்க கடன் அவ்வளவு இருந்தது அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார் அதுக்கப்புறம் கலைஞருக்கு பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணாரு அவரு கலைஞரோட விஸ்வாசி இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு சினிமாவுள்ள சொல்ல போனோமா டெக்னிகன் பூரா விஜயகாந்து படம்னா அவரு பூசியாக இருப்பாங்க அவ்வளவு அவரு இன்னைக்கு எழுநூத்தாறு தான் ரொம்ப வருத்தமாக இருக்கு அதனால அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம்